Hi friends, Mandapam Meenavan. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம போட்டு வந்து வேலை பார்த்தோம். வேலை பார்க்கும்போது நம்மளோட வீலர்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. ஏற்கனவே உள்ள பழைய வீலர்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் நம்ம என்ன செஞ்சோம்னா, வேறு போட்டில் உள்ள பெரிய போட்டில் உள்ளதை தூக்கி நம்ம போட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அதை தான் இப்போ வாங்கிட்டு வந்து நம்ம போட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி வைக்கிறோம்னு பாருங்கள். ட்ரெயின் மூலியமாக நம்ம தூக்கிட்டு வரணும். ஏன்னா பெரிய பொருள், வெயிட்டும் ஜாஸ்தி, இது அளவும் பெருசு கூட. அதனால் எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் நம்ம வந்து க்ரேன் மூலியமாக தூக்கிட்டு வருவோம். இன்ஜினாக இருக்கட்டும், கியராக இருக்கட்டும், வீஞ்சாக இருக்கட்டும், எல்லா பொருளையுமே நம்ம வந்து க்ரேன் மூலியமாக தூக்கி வைப்போம். பாருங்கள், அது பக்கத்தில் இருக்கிறதான் பழைய வீலர்ஸு, இது நம்ம புதிய வீலர்ஸு. இதை தான் நம்ம இப்போ போட்டில் வைக்க போகிறோம். பாருங்கள், இதை எப்படி வைக்கிறோம்னு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை பாருங்கள், பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம போடுற ரோப்பு கயிறு எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்டா வெயிட்டான பொருளை தூக்கும்போது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அது வந்து அந்த கீழே விழுவாமல் இருக்கும். அந்த கீழே விழுந்துச்சுன்னா டோட்டலாக எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். நம்ம ஊர் மண்டபத்தை பொறுத்தவரை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே மர போட்டு தான், மரத்தால் செய்யப்பட்டது தான். நிறைய மரத்தில் செய்வாங்க, வேப்ப மரத்தில் செய்வாங்க, அப்புறம் வாகை, இந்த மாதிரி நிறைய மரத்தில் செய்வாங்க. அதிகமாக செய்யப்படுறதுன்னா இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இல்ல போல்னா கீழே போட்டு தான் இருக்கு. வெள்ளை இருக்குல்ல புது போல்ட்டு. இல்ல இல்ல எதுவும்
அப்பா திருப்பண வீல சார். இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, தூக்கி வச்சுடுங்க.
கனமான பீஸ் இல்லையா?
ஒரு பீஸ் ஒன்று ஒன்று ஒன்று.